அச்சு ஆதியோட ஃபஸ்ட்டு மூவிங்க இது. இது வரைக்கும் அவங்க டிவியில் கூட ஒரு படம் கூட பார்த்தது கிடையாது. சினிமாவை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதை மாதிரி கார்ட்டூன் கேரக்டர்ஸ், கார்ட்டூன்ஸு இது மாதிரி எதுவுமே பார்க்க மாட்டாங்க. நான் தான் வந்து இந்த வாட்டி ஃபஸ்ட்டு டைம் வந்து பசங்களுக்கு மூவி அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் அழைச்சிட்டு போயிருந்தேன். நானுமே கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் ஆச்சு தேட்டர் அதெல்லாம் போய். கல்யாணம் ஆனதுலேருந்து நான் பெருசாக தேட்டருக்கெல்லாம் போனதில்லை. வீட்லேயுமே கூட டிவி பார்க்க முடியாது. பசங்களுமே அதை மாதிரி பார்க்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் சரி மூவி அழைச்சிட்டு போகலான்னு அழைச்சிட்டு வந்துட்டோம். அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்னா, அச்சு சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தான். அது கிடையாது, டிவியை பெருசாக பார்க்க மாட்டாங்க. அவங்க ஃபோன் எடுத்தால் கூட கேட்குற பாட்டு வந்து முருகர் பாட்டு கேட்பாங்க, பாடுவாங்க. ஸ்கூல் சம்மந்தம் தான் அதிகமாக பார்ப்பாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் இந்த ரீல்ஸு, ஷார்ட்ஸ்லாம் இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இல்லைன்னா வெளியில் தான் போய் ஃப்ரீயாக விளையாடுவாங்க. நான் வந்து இது ஃபேமிலி மூவி அப்படிங்கிறதுக்காக மாமன் படத்துக்கு தான் வந்து அழைச்சிட்டு வந்திருந்தேன். ஒர்த்து தான். பக்கத்துலேயே பாப்பா வந்து கதறி கதறி அழுதுகிட்டு இருந்தாங்க. ஆதிஷா ஏன்னே தெரியல. அவங்க படம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்க்குறேன். என்னடா இது பக்கத்தில் அழற சத்தமாகவே இருக்குன்னு பார்த்தா தார தாரையாக கண்ணு தண்ணி போயிட்டு இருந்துச்சு. தாய் மாமாவை பற்றின நிறைய எமோஷனான சீன்ஸ் எல்லாமே இதில் இருந்தது. அதை பார்த்து தான் ஆயிஷா அழுதுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அச்சு வந்து ஃபஸ்ட் ஹாஃப் தான் பார்த்தான். அடுத்தது வந்து எப்பா வீட்டுக்கு போகலாம், தூக்கம் வருது, பசிக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தான். அவன் படமே பார்க்கல. ஒரு வழியாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். 6:30 ஷோவுக்கு வந்திருந்தோம். இப்போ 9 ஓ கிளாக் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
Thanks for watching.